Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற Saravana Stores Celebrities உடைய பாத்திர கடைக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம ஆல்ரெடி ஸ்டீல் பாத்திரங்கள் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதில் நம்ம 100 ருபீஸ் 200 ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி கேஜி 300 ரூபாய்க்கு தருவாங்க, அதுவும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இங்கே இந்த வீடியோவில் பித்தளை பாத்திரங்கள் பார்க்க போகிறோம். நார்மலாக பித்தளை பாத்திரங்கள் போது பூஜை பாத்திரங்கள் அதிகமாக இருக்கும். இங்கு இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம கிறிஸ்டியன் சகோதரிகளுக்கும் தேவையான பூஜை பாத்திரங்கள் நிறைய இருக்குது. காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் வாங்குவோம். கிராஸு, மாதா, ஜீசஸ்லாம் இருக்கிற மாதிரி நிறைய வெரைட்டியான ஐட்டம் எல்லாம் இங்கே இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாமே படி, ஆழாக்கு, ஒழாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஐட்டம் இது அந்த காலத்தில் நிறைய பித்தளையில் யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம நிறைய ஸ்டீலில் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பூஜை அறையிலலாம் இந்த மாதிரி படி வைப்பாங்க. எங்கள் பாட்டி வெத்தலை பாக்கு இடிக்கிறதுக்கு இந்த மாதிரி உரலை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து இங்கே சின்ன சின்ன பிளேட், இதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து ராகி பிளேட்ஸு. சுவாமி மனை இது சின்ன சின்ன மனை வெரைட்டியாக இருந்தது. அதே மாதிரி நிறைய பூக்கூடைகளும் இருந்தது. முந்தி கோயிலுக்கெல்லாம் போகும்பொழுது இந்த மாதிரி பூக்கூடை தான் வச்சு எடுத்துகிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி பித்தளையில் பூக்கூடைகள் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. விநாயகருக்கு, சாய்பாபாவுக்கு அதிகமாக இந்த மாதிரி பூஜை மனை யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பூஜா செட்டு. ஒரு பூஜைக்கு என்னென்ன ஐட்டம் யூஸ் பண்ணுவாங்க எல்லாமே இருக்கும். சின்ன முக்கால் மனை இருக்குது. அதில் ஒரு பெரிய காமாட்சி அம்மன் விளக்கு, செம்பு இருக்குது. அதே மாதிரி சந்தன கிண்ணம், மஞ்சள் குங்குமத்துக்கு ஒரு சின்ன சின்ன கப் இருக்கிற மாதிரி குட்டியாக ஒரு செட் இருக்குது. குங்குமச்சிமிழ், அதோட மங்களாரத்தி பலகை இருக்குது. பஞ்சபாத்திரம் ருத்ரணி வரும். தூப கலசம் வரும், தூபம் போடுறதுக்கு சாம்பிராணி போடுற மாதிரி. அடுத்து இங்கே வந்து பெல் இருக்குது. சுவாமிக்கு மணி அடிக்கிறதுக்கு வெரைட்டியானது இருக்குது. அகர்பத்தி ஸ்டாண்ட் இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு பூஜைக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம். அதை அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போயிட்டு ஒவ்வொன்றா தேட டைம் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக வேணும், இல்லைன்னா கொஞ்சம் லெஸ் வெயிட்டில் வேணும்னா கூட நம்மளே செட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ஒரு சாம்பிளுக்காக ஒரு 4-5 செட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். இன்னும் இதில் வைக்காத நிறைய பூஜை ஐட்டம் இங்கே இருக்குது. நிறைய வெரைட்டியான பிளேட்ஸ் கூட இருக்குது. அதோட சுவாமி ஐடல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது. நமக்கு எந்த மாதிரியான சுவாமி ஐடல் வேணும்னாலும் இங்கே கிடைக்கும். இது நிறைய இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றாலாம் செக் பண்ண முடியல. அதே மாதிரி இதில் சில ரேட் கூட போட்டிருக்காங்க. பட் அந்த ரேட்லாம் எப்போவுமே பர்மனெண்ட்டு கிடையாது. தங்கம் வெள்ளி மாதிரி பித்தளை கூட வந்து அப்பப்போ ரேட்டு வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ரேட்டெல்லாம் சேஞ்ச் ஆகும். ஒரு சிலதில் ரேட் இருக்குது, அதை மட்டும் நான் நோட் பண்ணியிருக்கேன்.
இது வட்டில், கோயிலெல்லாம் இதில் தான் தீர்த்தம் கொடுப்பாங்க. இது பாருங்க பல்லாங்குழி. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பித்தளையில் பல்லாங்குழி பார்க்கல. எங்கள் வீட்டில் கூட வந்து மரத்தில் செஞ்சது தான் இருந்தது. நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஆடிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு பித்தளையில் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் நான். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு விலை ரொம்ப மலிவாக தோணுச்சு. இந்த ஃபினிஷிங்கெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நிறைய மணி இருக்கும். இந்த பெல் வந்து நமக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வாங்குவாங்க. அதில் வந்து சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி இருக்கும். சிலதில் நந்தி வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வேண்டியதை இங்கே செலக்ட் பண்ண முடியும். இது வந்து முறுக்கு குழா. இதில் வந்து 2 வெரைட்டி இங்கே இருந்தது. இதில் நிறைய சைஸஸ் கூட இருக்குது. நான் 1 2 தான் ரேட் செக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது இன்னொரு வெரைட்டி. இன்னும் நிறைய சுவாமி ஐடல்ஸ் இருக்குது. பசுமாடு கண்ணுக்குட்டி கூட இருக்குது. லக்ஷ்மி, சரஸ்வதி, குபேரர், நிறைய வெரைட்டியான ஐடல்ஸ் இருக்குது. அதே மாதிரி விளக்குகள், அகல் விளக்குகள்லாம் நிறைய சூப்பராக இருந்தது. அடுத்து இப்போ கார்த்திகை மாதம்லாம் வரும். ஸோ நம்ம இந்த மாதிரி அகல் விளக்கு வைக்கலாம். வீட்டில் இல்லை வாசல்கிட்ட கூட நம்ம இந்த மாதிரி வைக்க முடியும். அந்த மாதிரி நிறைய இருந்தது பாருங்கள். இந்த செக்ஷன் ஃபுல்லாக நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பூஜை ஐட்டம் வாங்குகிற ஐடியா இருந்தால் நீங்கள் சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் பாத்திரக்கடையில் போய் பாருங்கள். கீழ் ஃப்ளோர்லேயே தான் இருக்குது. ஸ்டீலுக்கு பக்கத்துலேயே நமக்கு இந்த பித்தளை ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் நிறைய டம்ளர்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பித்தளை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுற பவுடர்ஸ் அது கூட வச்சுருக்காங்கங்க. கொஞ்சமாக வச்சுருக்காங்க. வேணும்னா இங்கேயே வாங்கிக்கலாம். இந்த கப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். சந்தன கிண்ணம் அவ்வளோ அழகாக இருந்தது. டபரா செட் கூட இருக்குது பித்தளையில். நமக்கு தனித்தனியாகவே கிடைக்கும். டபராவும் டம்ளரும் நம்ம செட் பண்ணிக்கலாம் நமக்கு வேண்டிய சைஸில். நிறைய விளக்குகள் இருந்தது. நிறைய சைஸஸ் இருக்குது. டிசைன்ஸ் மாடல்ஸில் இருக்குது. இதெல்லாமே வெயிட்டு கணக்கு தான். அதனால் நமக்கு வந்து வெயிட்டு பார்த்துட்டு நமக்கு வேண்டியதை வாங்கலாம். நம்ம எவ்வளோ பட்ஜெட் வேணுமோ அந்த வெயிட்டை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணலாம். இந்த பிளேட்லேயே நமக்கு மஞ்சள் குங்குமம் மங்களாரத்தி கொடுக்குற மாதிரி அகல் இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே அதில் ஒட்டி இருக்கும். அப்புறமே இங்கே நிறைய மெழுகுவர்த்தி ஸ்டாண்டு நிறைய இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து கிறிஸ்டியன் சகோதரிகள் கூட நம்ம இந்த மாதிரி வீட்டில் வச்சு மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நிறைய சைஸஸ் கூட இருந்தது. டிசைன்ஸ் கூட வேறு வேறு இருந்தது. இது வந்து 2 மெழுகுவர்த்தி வைக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஒன்றே ஒன்று வைக்கிற மாதிரி கூட இருக்குது. சின்ன சைஸும் பெரிய சைஸும் கூட நிறைய வெரைட்டி இருந்தது.
நல்லா ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பித்தளையில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னே நிறைய கடையில் போனேன், அங்கே இருந்ததா தெரியல, நான் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். இங்கே தான் பார்த்தேன் நான். பாருங்கள், நிறைய இருக்குது. அந்த மெழுகுவர்த்தி ஸ்டாண்ட் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. கோயில் ஏற்றுற விளக்கு, இதுக்கு செயின் கட்டி அப்படியே மாட்டியிருப்பாங்க. அந்த செயின்ஸ் கூட இங்கே இருந்தது பார்த்தோம். இது வந்து சந்தன கிண்ணம். இதில் நிறைய ஷேப்ஸு மாடல்ஸ் இருக்குது. நல்லா இது கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக தான் இருந்தது. ஆனால் பார்க்க அழகாக சூப்பராக இருந்தது. இந்த குத்து விளக்கெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. அதே மாதிரி கேரளா டைப் குத்து விளக்குகள் கூட இங்கே இருக்குது. இதெல்லாமே கலச செம்பு, நிறைய டிசைன்ஸ் மாடல்ஸில் இருக்குது. ராகிலையும் இருக்குது, பித்தளையிலையும் இருக்குது. ஸோ நமக்கு வெண்கலம் பித்தளை எதில் வேணும்னாலும் இங்கே கிடைக்கும். இந்த உருளி கூட நிறைய சைஸஸ் இருக்குது. குட்டி குட்டி சைஸஸ் கூட இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப குட்டி சைஸ் நினைக்கிறேன். பார்க்கவே க்யூட்டாக இருந்தது, சூப்பராக இருக்குது. அந்த உருளியில் தண்ணீர் விட்டு நமக்கு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணலாம், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் கேரளா டைப் விளக்குகள். மேலே இருக்கிறதெல்லாம் காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். கிறிஸ்டியன்ஸ் சகோதரிகள்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வெரைட்டியான காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் இங்கே இருக்குது. ஜீசஸ், மாதா, கிராஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி. நம்ம யூஸ் பண்ணுற காமாட்சி அம்மன் விளக்கில் நிறைய வெரைட்டிஸ் வரும். கஜலக்ஷ்மி இருக்கும், லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி, அம்மன், சிவன், பார்வதி, விநாயகர்னு நிறைய வெரைட்டிஸ் வரும். அதோடு இங்கே வந்து நமக்கு கிராஸ் இருக்கிற மாதிரி, மாதா இருக்கிற மாதிரி கூட நமக்கு வெரைட்டியான காமாட்சி அம்மன் விளக்குகள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். அதுவும் நிறைய சைஸஸில் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்கிறதால நமக்கு அதில் ரேட்டெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா அதில் ரேட்டு சிலதில் இல்லை, சிலதில் இருக்குது, அவ்வளோதான். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே வாங்க முடியும். இந்த செம்பு கூட பாருங்கள், ஷேப்பே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து கலசச்செம்பு. இந்த கலசச்செம்பில் கூட நிறைய பேர் நிறைய டிசைன்ஸ் மாடல்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. துளசி அம்மனுக்கு தண்ணீர் விட கூட தனியாக நம்ம செம்புலாம் பூஜைக்கு வைப்போம். மாதிரி நிறைய செம்புகள் எல்லாம் இங்கே கிடைக்குது.
இது பாருங்கள், செயின் எல்லாம் கூட இருக்குது. நம்ம ஊஞ்சலுக்கு கட்டுற மாதிரி பித்தளையில வெரைட்டி டிசைனில் செயின்ஸ் இருக்குது. இது ஓம் சரவண பவன் போட்டு விளக்கு கூட இருக்குது. ஸோ முருகருக்கு நம்ம ஸ்பெஷலாக யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி விளக்கு கூட யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் சரவணா ஸ்டோர்ஸ்னு செப்பரேட் பிளேலிஸ்ட் இருக்குது, ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இங்கே நிறைய வெரைட்டியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.